ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலை முதல் கால் கடுக்க நல்ல செய்தி ஒன்று தர உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். கதவை திறப்பாயா என் செல்லமே? உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிவிட்டது. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன் சாயப்பா உன்னை விடுவித்து விட்டேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கும்படி இந்த முருகப்பெருமானும் சாயும் உன்னுடன் சேர்ந்து இந்த நல்லதொரு நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கிறோம். தைரியமாக இரு. நானும் அவரும் இருக்க உனக்கு ஏன் கவலை? வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நாங்கள் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழ வேண்டாம். அழுததெல்லாம் போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. ஆகவே எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டே இரு. நல்லதை மட்டும் பேசிக்கொண்டே இரு. முடிந்தவரை இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு உதவி செய். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். பிறகு நீ ஆனந்தமாக எது அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. ஆனந்தத்தை அனுபவிக்க மனதில் தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ வேதனையில் இருக்கிறாய். அவை எல்லாவற்றையும் உன் மனதிலிருந்து அந்த வேதனைகளை எல்லாம் எடுக்கப் போகிறேன். என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும் என்றும் எனது அருள் உனக்கு நிச்சயமாக இருக்கும் என்று இந்த சாயப்பா சொல்லிக் கொள்கிறேன்.
நீயோ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மிகுந்த மீதிருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சமும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரை கொடுப்பேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் நாளை மாறும், நிச்சயமாக மாறும். ஆம், நீயே அதிசயப்படப் போகிறாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டிருந்ததால் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அது உனக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை தரப்போகிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன் வளர்ச்சி பற்றியும் சிந்திக்க முடியும் உன்னால். என் செல்ல பிள்ளையே, நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். உன் சாயப்பா உனக்காக நல்ல ஒரு விஷயத்தை சொல்வதற்காக நெடுநேரமாக வாசலில் காத்து நிற்கின்றேன். வந்து என்னை அழைத்துக்கொள். பிறகு நான் கொடுக்கும் பரிசை பெற்றுக்கொள். எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? வருத்தப்படாதே. இந்த உலகத்தில் ஏமாறாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள், கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக உன்னை பெறப்போகிறாய் என் செல்லமே. பிறகு பார், உன்னுடைய உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனதை தூண்டப் போகிறேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, உன்னுடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் கெடுத்தார்களோ, அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் உன் பிரச்சனைகளையும் எல்லாவற்றையும் தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன நிம்மதியையும் அளிக்கப் போகிறேன். அவற்றையெல்லாம் கொடுப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உன் வீட்டு வாசலில் வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். வா, வந்து நான் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு என்னை உள்ளே அழைத்துச் சென்று உன் பாரத்தை என் மேல் போட்டுவிட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. இதைத்தான் இந்த முருகப்பெருமான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். இந்த சாயப்பாவும் சேர்ந்து நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை, துயரத்தின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் செல்லமே, நிச்சயமாக எல்லாம் நல்லதாக நடக்கும், நல்லதாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்தது கூட நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பயிருடனும் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே இனி நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நடந்ததையே நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. நாளைய காலம் உனக்கு வசந்த காலம்தான் என் செல்லமே. நல்ல பெயருடன் சீரும் சிறப்புடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உண்டு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது. அது பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மட்டற்ற மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் ஆனந்தமாக வாழப்போகிறாய் என் செல்லப்பிள்ளை. என் வார்த்தைகளை மனதில் வாங்கி மகிழ்ச்சியோடு வாழத் துவங்கு. இனி எல்லாம் ஜெயம்தான். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.